வா, வந்து நீயே ஓவனில் ஹீட் பண்ணிக்கோ அப்புறம்.
என்னடா இது மாற்றி மாற்றி போட்டுக்கிறாங்க. என்னடானா நேற்றுருந்து மணி ரவீனா நேற்றுலேருந்து பேசாமல் பார்க்காம எதுவுமே பண்ணாமல் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து நம்ம மேக்கப் ரூமில் போகும்போது ரவீனாவும் நம்ம மணியும் பண்ணுற சேட்டையே தாங்கவே முடியலன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மணி ப்ரோ டிஷர்ட்டை வந்துட்டு நம்ம ரவீனா ப்ரோ மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்காங்க. மணி ப்ரோ ஒரு நாள் ரவீனா ஒரு நாள் போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா நம்ம மசாஜுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மசாஜுக்கு வந்து நம்ம நோட்டீஸ் ஒன்று வருது. அதை போயிட்டு விக்ரம் ப்ரோ எடுத்துகிட்டு படிச்சுக்கிட்டு வருவார். என்னென்னா ரெண்டு ரெண்டு பேராக தான் உள்ளே போகணும். ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் யாருன்னா நம்ம பூர்ணிமாவும் விஷ்ணு ப்ரோவையும் கனெக்ஷன் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தா விஷ்ணு ப்ரோ ஃபேஸில் ரொம்ப சிரிப்பு, ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்புறம் பார்த்துட்டு நம்ம விக்ரம் ப்ரோ சொல்லுவாப்புல, நான் சும்மா சொன்னனே அப்படின்னு சொல்லுவாப்புல. அப்புறம் பார்த்தா யார் ஃபஸ்ட்டு போவாங்கன்னு பார்த்தா நம்ம விக் விசித்ரா மேமும் நம்ம தினேஷ் ப்ரோவும் தான் ஃபஸ்ட்டு போவாங்க. அப்போதைக்கு தினேஷ் ப்ரோவுக்கு கொஞ்சம் வேலை இருக்கும். அதனால் தினேஷ் ப்ரோ நான் அப்புறம் போய்க்கிறேன் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இங்கே இருந்துட்டு நம்ம விஷ்ணு ப்ரோவே அமுச்சு விட்ருவாங்க. நம்ம விஷ்ணு ப்ரோ தலையில் கையை வச்சுட்டு ஏன்டா இந்த விஷ்ணு பூர்ணிமா சாப்டர் இன்னும் நீங்கள் முடிக்கலையாடா அப்படின்னு யோசிச்சுட்டு தான் உட்காந்துட்ருப்பாரு. பரவாயில்லப்பா, நம்மளும் பிக் பாஸில் கூப்பிட்டா ரொம்ப நல்லா தான் இருக்கும், நம்மளை கூப்பிடுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு என்னென்னா மட்டனு போகுது, ப்ரெட்டு போகுது, கா மதியம் சிக்கன் போகுது, எப்பா சாப்பாட்டுக்காங்க பஞ்சமே இல்லைன்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கத்து எப்பயும் போல் நம்ம மாயா பூர்ணிமா சேர்ந்துக்கிட்டு ஜோடியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம மாயா வந்து சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம அர்ச்சனா அப்போ தான் எந்திரிச்சு வரும்போது டீ வைக்க சொல்லுவாங்க. டீ வைக்க சொல்லும்போது மாயா இருந்துக்கிட்டு என்னாலலாம் முடியாது, நீங்களே வைங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம இங்கே பூர்ணிமா வந்து சொல்லிக்கிட்டு இருப்போம். பூர்ணிமாட்ட வந்து மாயா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இங்கே பாருங்கள் ஒரு ஹெல்ப்புன்னு சொல்லிட்டு அர்ச்சனா எப்போ பாரு நம்மளை வேலை வாங்கிட்டே இருக்குது, ஏங்க சின்ன ஹெல்ப்பு தாங்க, ஏங்க சின்ன ஹெல்ப்பு தாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வேலை வாங்கிட்டு இருக்கு நம்ம அர்ச்சனா. இருந்துக்கிட்டு நம்ம மாயா இருந்துக்கிட்டு நம்ம பூர்ணிமாட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நான் நினச்சேன் என்னடா இன்னும் இந்த வாரத்தில் சண்டை வரலேன்னு பார்த்தேன். இப்போ தான் ஆரம்பிக்குது. நம்ம நெக்ஸ்ட்டு ப்ரோமோவில் பார்க்கலாம் என்னென்ன சண்டை வருதுங்கிறத. Okay, bye.